They Famous சேனலுக்கு வணக்கம். இன்றைக்கி பார்க்க போகிற திரைப்பட விமர்சனம் satham indri mutham tha. இந்த படத்தினுடைய பேரை கேட்டோம்னா நம்மளுக்கு என்னடா ஒரு பெரிய லவ் ஸ்டோரி படமாக இருக்குமா, இல்லை கிளுகிழுப்பான படமாக இருக்குமான்னு நினைப்போம். ஆனால் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இது கில்லர் படம். இது என்ன படம்? ஸ்ரீகாந்த் ஃபஸ்ட் எடுத்துன்னு பார்த்தீங்கன்னா மர்டர் பண்ணதா கொலை பண்ணுறதா படம். அந்த படத்தில் இன்றைக்கு ஃபஸ்ட்டு ஒரு லேடி ஒன்று எடுத்தோன்னே ஒரு கார் ஆக்சிடெண்ட்டில் ஒருத்தர் வந்து கொலை பண்ண வருவாங்க. அந்த அம்மா ஓ ஹீரோயின் ஓடுவாங்க. ஓடி ஆக்சிடெண்ட் ஆகி அவங்க வந்து மெமரி லாஸ் ஆகிடுவாங்க. அதாவது பழைய நினைவில் நிலை மறந்துடுவாங்க அப்படிங்கிற கொண்டு வருவாங்க. ஆனால் அந்த அதை அவர் வந்து ஸ்ரீகாந்த் வீட்டில் கொண்டு வச்சு பண்ணியிருப்பாங்க. ஆனால் இவர் ஒரு ஒரு மிகப்பெரிய கில்லர், ஒரு கொலைகாரர். எப்படி இந்த பொண்ணை பிளான் பண்ணுறாருன்னு பார்த்தோம்னா, இந்த பொண்ணு வந்து இவர் கூட படி படித்த பொண்ணு அப்படிங்கிற மாதிரி கொண்டு போயிருப்பாங்க. அவர் வந்து பிளான் பண்ணிட்டு அந்த பொண்ணை வச்சுட்டு அந்த பொண்ணுகிட்ட வந்து நான் தான் உங்கள் வீட்டுக்காரர் அப்படின்றவாப்புல, ஹஸ்பண்ட் அப்படின்னு சொல்லுவாப்புல. இவர் பேர் விக்னேஷ், ஆனால் ரகுன்னு சொல்லி மாற்றி சொல்லியிருப்பாப்புல. ஒரு கட்டத்தில் அவர் பார்த்தா ஒரு ஆல்பத்தை பார்த்து கண்டுபிடிச்சி என் கூட படித்து வந்தாங்க அப்படிங்கிற அந்த ஹீரோயின் வந்து ஸ்ரீகாந்த் ஹீரோ சொல்லையில் அங்கே அப்படி போயிட்டு பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு ஆக்டரை காமிப்பாங்க. அவர் தான் வந்து வில்லன் மாதிரியா அவர் காமிக்கல. அவர் தான் வந்து இந்த ஹீரோயினோட ஹஸ்பண்டை சொல்லி போய் போன என்னோடய ஒய்ஃபை காணோம்னு கேஸ் கொடுத்துருப்பாப்புல. போலீஸ் விசாரணை வேண்டிகிட்டு இருக்குது. இப்போ போலீஸ் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நிறையா மாநகரத்தில் கொலை நடந்ததை வச்சு பிளான் பண்ணி இந்த கில்லர் தொலாவிட்டு இருப்பாங்க. படம் நல்லா விறுவிறுப்பாக போகுது. அதாவது satham indri mutham tha அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் ரெண்டு பாட்டு சூப்பர் பாட்டு. ரெண்டு பாட்டுன்னா செம்பரம்பாக்கா தண்ணி குடிச்சு அப்படின்னு சொல்லி ஒரு நல்ல ஒரு பாட்டு. இன்னொரு பாட்டு பார்த்தீங்கன்னா நல்லா நல்லா இருக்குது. படத்தில் ரெண்டு பாட்டு சூப்பரு. அது போயிட்டு பார்த்தீங்கன்னா என்னாவே அந்த இந்த ஹீரோயினோட உண்மையான ஹஸ்பண்டு தான் வந்து இவளை கொலை பண்ணுறதுக்கு, அந்த காசு காசு சொத்துக்காக கொலை பண்ணுறதுக்காக காரில் ஆக்சிடென்ட் பண்ணி பண்ணிப்பாங்க. இப்போ இவர் வந்து ஒரு கில்லர். இவருக்கிட்ட தான் ஃபஸ்ட்டு ஸ்ரீகாந்த் கிட்ட வந்து இவருடைய இந்த இது போகுது. அதாவது இவரை வந்து கொலை பண்ணணும் அப்படிங்கிற. ஏன்னா ஸ்ரீகாந்த் வந்து காசுக்காக கொலை பண்ணுற ஒரு நபர். ஏன்னா ஃபஸ்ட்டே ஆரம்பத்தில் அவங்க அப்பா அம்மா இறந்துருவாங்க. மும்பை போய் ஒரு இது குரூப்பில் இருந்து இது மாதிரி இது வருவேன். அந்த இந்த பொண்ணை ஹீரோயினை கொலை பண்ணுறது பொறுப்பில் பார்த்தா இவங்க கூட படித்த பொண்ணு. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஒரு சமுதாயத்துக்கு கெட்டவனாக இருக்கணும் தான் கொலை பண்ணுவார்.
இப்போ அப்படி போயிட்டு இருக்கு பார்த்தீங்கன்னா இவன் கொலகாரன் இவ அப்படிங்கிறது தெரிஞ்சு ஹீரோயின் வந்து இவன் விட்டு எஸ் ஆகி ஃப்ரெண்டு மூலிமா போலீஸ் ஸ்டேஷன் போயிடும். போலீஸ் ஸ்டேஷன் மூலிமா ஒரிஜினல், அதாவது தன்னுடைய கணவன்கிட்ட போய் செட்டில் போயிடுவான். அந்த கணவர் பார்த்தா ஏற்கனவே ஒருத்தர் வந்து ஒரு லேடியை வச்சு, செக்ரட்டரி ஒரு லேடியை வச்சுருப்பாங்க. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இவளை கொலை பண்ணுற முயற்சி, ஏன்னா வேறு ஏதோ சொத்து இருக்குது, கொலை பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. அதை வச்சு தான் படத்தை நிறுத்திருக்காங்க. அதில் தான் ஒரு பாட்டு போக அதில் ஒரு ஒரு என்ன டைரக்டர் வந்து திடீர்னு ஏன் இப்படி பண்ணுறாங்கன்னா, ஒன் ஹவர் வெளியே போயிட்டு வர்றதுக்குள்ளே இவங்க வந்து இன்னொரு அந்த பொண்ணு கூட வந்து உல்லாசமாக பாட்டு பாடுற மாதிரி ஆமாம் பில்டிங் பூரா அந்த மெழுகுவர்த்தி வச்சு பெரிய ஒரு உல்ட்டா பண்ணுறதே வந்து ஒரு இதாக இருக்குது. மற்றபடி வந்து படம் வந்து எல்லாமே நல்லா சூப்பராக இருக்குது. அந்த காலகட்டத்தில் அவங்ககிட்ட இருந்து காப்பாற்றி எப்படி ஒரு பிளான் பண்ணுறாங்கிறது தான். அந்த ஹீரோயினோட ஹஸ்பண்டை வந்து நம்ம ஸ்ரீகாந்த் கொலை பண்ணிவிட்டு அவர் நான் வெளியில் வரேன் வேண்டாம் நீ இருங்க மாப்பிள்ள, இல்லை நான் வந்து நான் ரொம்ப ஸ்டேஜில் இருக்கிறேன், எனக்கு வந்து போலீஸும் தேடுது மற்ற குற்றவாளியும் தர்றாங்க, உங்க கூட இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லாப்புல. இவன் என் கூட இருக்கணுங்கப்பில. ஃப்ரெண்டுக்காக அந்த கொலை பண்ணுறதுலேருந்து ஃப்ரெண்டை காப்பாற்றுற கொண்டு ஸ்ரீகாந்த் வந்து கொண்டு வந்திருக்காங்க. படம் வந்து உண்மையிலேயே நல்லா இருக்குது. ரெண்டு பாட்டு வந்து நல்லா கேட்குற மாதிரி பா கேட்குற மாதிரி இருக்குது. படம் போர் இல்லை, படம் போய் உள்ளே வந்தால் இன்று வரைக்கும் நம்ம எந்த ஒரு போர் இல்லாமல் பார்க்கலாம். அதே மாதிரி செகண்ட் ஹாஃப் நல்லா தான் இருக்குது. நீங்கள் பட படம் போய் திரையரங்கில் பாருங்க, ஒரு கில்லர் படம். அதே அதுக்குள்ளே வந்து கொஞ்சம் கிளுகிளுப்பு, ரெண்டு பாட்டு ரெண்டு பாட்டு நல்லா கிளுகிளுப்பான பாட்டுகள் கொண்டு வந்திருக்காங்க. படம் ரொம்ப நல்லா இருக்குது. நீங்கள் திரையரங்கில் பாருங்க. நன்றி, வணக்கம்.